Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பிரதமை திதி இரவு ரெண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை த்விதியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஹஸ்தம் நட்சத்திரம் மதியம் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சித்திரை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மாகேந்திரம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கிம்ஸ்துகுணம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆஸ்வீஜ சுத்த பிரதமை அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. அதாவது சாந்திரமான மாதங்களிலே அந்த ஆஸ்வீஜ மாதத்தினுடைய முதல் நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பதுதான் அந்த வார்த்தைக்கான பொருள். இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். நவராத்திரியினுடைய முதல் நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இதுபோக இஷ்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் கொடுத்திருக்கா. ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றும் நம்ம அந்த இஷ்டிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு வரோம். யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு ஒரு உகந்த நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இதுபோக இன்றைய தினம் மகாலய பக்ஷ பூர்த்தி அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். நேற்றைய தினம் மகாலய அமாவாசை என்பது முடிவடைந்திருந்தாலும் இன்றைக்கும் அந்த முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டியது. அதாவது அவர்கள் எல்லோரும் கூட்டமாக வெறும் பெரும் கும்பலாக வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அவர்களை வழி அனுப்புகின்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. அவர்கள் எல்லோரும் தங்களுடைய பிரயாணத்தை மீண்டும் துவக்குவதற்காக அவர்கள் எல்லோருக்கும் நம்ம டாடா பை பை சொல்றோம் இல்லையா, அந்த நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இதிலே கூடுதலான ஒரு தகவல் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களுடைய பயணம் புறப்படுவது என்பது தீபாவளி அன்றைக்குத்தான். அதனாலதான் இந்த தீபாவளி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம்னா மேல் நோக்கி ஒளிரக்கூடிய அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற விதமாக அந்த வானங்கள் அந்த பட்டாசெல்லாம் வெடிக்கிறோம் இல்லையா, அந்த மேலே போய் அந்த வெளிச்சத்தை காண்பிப்பது போல் நாம் வெடிப்பதற்கான காரணம் அவர்களுடைய பயணமானது அன்றைய தினத்திலே தான் துவங்கும். ஆனால் இன்றைக்கு அவர்கள் கிளம்பி விடுகிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும். யமகண்டம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரையிலும். குளிகை காலம் என்பது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பகல் பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிஷத்துக்கு தினாந்தம்ங்கிறத கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு தெற்கே சூலம், பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்துவிட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, நாளைய தினம் இந்த நவராத்திரியிலே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள், அதாவது நவராத்திரி சுக்கிரவாரம் சொல்லுவா இல்லையா, இந்த நவராத்திரி சுக்கிரவாரத்தினுடைய மகிமையைத்தான் பார்க்க போகிறோம். சுருங்க சொன்னால் எப்படி சொல்லுவான்னு பார்த்தோம்னா, கிரக தோஷம் நீக்கும் நவராத்திரி சுக்கிரவாரம் அப்படிங்கிறதையே சொல்லுவார். அதாவது இந்த ஜோதிஷ ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஜோதிடத்திலே நிறைய கடுமையான தோஷங்கள் என்பது இருக்கும். அதாவது இந்த குடும்பத்திலே சஞ்சலம்னு சொல்றா இல்லையா, குடும்பத்திலே ஒற்றுமையின்மை, மன நிம்மதியின்மை, அதற்கு காரணம் பார்த்தோம்னா ஏதோ ஒரு ஸ்திரீ தோஷம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பா. உங்க குடும்பத்துல ஏதோ பரம்பரையா அந்த ஸ்திரீ சாபம்ங்கிறது இருக்கு, அதனால்தான் உங்க பிள்ளைக்கு கல்யாணமே ஆகலை, கல்யாணம் ஆயிருந்தா கூட கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிறார்கள், இது போன்ற ஒரு விஷயங்களை எல்லாம் சொல்லி இருப்பார்கள் தெரியுமா. அது போன்ற தோஷங்களை நீக்கக்கூடிய தன்மை என்பது இந்த நவராத்திரி சுக்கிரவாரத்திற்கு உண்டு. நம்முடைய சாஸ்திர ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது இந்த அம்பிகைக்கு உகந்த இந்த நவராத்திரி காலத்திலே வரக்கூடிய அந்த வெள்ளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த சுக்கிரன் என்கின்ற கிரகம்தான் இது போன்ற மன மகிழ்ச்சியை தரக்கூடிய கிரகம். குடும்பத்திலே ஒரு சந்தோஷம், சுக்கிரனைத்தான் களத்திரகாரகன் என்றும் சொல்வார்கள். இந்த களத்திரகாரகன் ஒரு சில பேருடைய ஜாதகத்துல நீச்ச பலத்தோடு இருக்கலாம். அதுவும் எட்டாம் இடத்திலே, ஆறாம் இடத்திலே, பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்து அதற்குரிய அந்த ஒரு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கலாம். அதாவது கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை அல்லது பெண்களால் மன நிம்மதியின்மை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும் தெரியுமா. அது போன்ற விஷயங்களுக்கு நான் பெண்களால்னு சொன்னா ஏதோ பெண்களை குறை சொல்வது போல் நினைத்து கொள்ளக்கூடாது. அதாவது இது மாமியார் மருமகளா பிரச்சனையா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது அந்த பெண்ணுக்கே கூட ஒரு சில மன சஞ்சலம் என்பது இருக்கலாம். அதாவது இந்த குடும்பத்துல வந்து நம்ம வாழ்க்கப்பட்டிருக்கோமே, இந்த குடும்பத்துக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லையே, நம்ம பிறந்தாத்துல வந்து ரொம்ப வசதியா வாழ்ந்தோம், இங்க வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம், இவா யாருமே நம்மளை புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருப்பா தெரியுமா ஒரு சில பெண்கள். அவர்கள் கூட இந்த நாளிலே அம்பிகை பூஜையை மேற்கொள்ளும் பொழுது மன தெளிவு என்பது கிடைக்கும். இது போக அந்த சுக்கிரனால் கிடைக்க வேண்டிய, அந்த குடும்பத்திலே கிடைக்க வேண்டிய, இப்படி புரிஞ்சுக்கலாமே, வாழ்க்கை துணையின் மூலம் கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களும் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், அதாவது காரணம் இல்லாமல் இந்த திருமண தடை என்பது இருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த நவராத்திரி சுக்கிரவார நாட்களிலே ஒரு ஒன்பது சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு போஜனம் அளித்து அவர்களுக்கு வஸ்திரம் வாங்கி தந்து அவர்கள் சாப்பிடுகின்ற வேளையிலே இந்த குழந்தைகள் நமஸ்கரிக்கும் பொழுது இந்த திருமண தடை என்பது நீங்கி அடுத்த வருடத்திற்குள்ளாகவே, அடுத்து வரக்கூடிய நவராத்திரிக்குள்ளாகவே இவர்களுக்கு திருமணம் என்பது நடைபெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. ஆனால் இதிலே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், யாருக்கு ஜாதகத்திலே தோஷம் என்பது இருக்கிறதோ அவர்கள்தான் நேரடியாக செய்ய வேண்டும். யாருக்கு தடை என்பது உண்டாகி கொண்டிருக்கிறதோ அவர்கள்தான் இந்த பூஜைகளை மேற்கொள்ள வேண்டும். அதனடுத்து என் பொண்ணு வந்து அமெரிக்கால இருக்கா, அவ கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறா, இல்லை எதை பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா, அவளுக்காக நான் இங்க பண்றேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்முடைய மன சாந்திக்காகத்தானே தவிர அவர்களுக்கு நேரடியாக அதனுடைய பலன் கிடைக்குமா என்று சொன்னால் அது சந்தேகம்தான். யார் தெரியுமா பண்ணலாம்? தன்னுடைய கணவனுக்கு ஏதோ தோஷம் இருக்கிறது என்பதற்காக கணவனின் சார்பாக மனைவி வேண்டுமானால் செய்யலாமே தவிர பிள்ளைக்காக அம்மா பண்றேன், பொண்ணுக்காக அப்பா பண்றேன்னு சொல்லிட்டு இவர்களுக்காக நான் செய்கிறேன் என்று செய்யக்கூடாது. ஆனால் இங்கே இந்த கணவன் மனைவி என்பவர்களுக்கு மட்டும் இந்த விதி விலக்கு என்பது உண்டு. மனைவியால் ஏதோ ஒரு சிரமம் இருந்தா கூட அந்த ஆண்மகனே கூட இந்த பூஜைகளை செய்யலாம். அம்பிகைக்குரிய பூஜைகளை மேற்கொண்டு ஒரு ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு புடவைகளை வாங்கி தந்து அவர்களுக்கு போஜனம் அளித்து அந்த அவர்கள் போஜனம் செய்கின்ற வேளையிலே அவர்களுக்கு நமஸ்கரிக்கும் பொழுது நிச்சயமாக ஜாதகத்திலே இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி சுக்கிரனால் கிடைக்க வேண்டிய அந்த மன சந்தோஷம் என்பது பரிபூரணமாக கண்டிப்பாக கிடைக்கும். கிடைத்தற்கரிய இந்த வாய்ப்பினை எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.